வணக்கம். நமக்கான அரசியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரூர்ல துயர சம்பவம் நடந்து 4 நாள் ஆயிடுச்சு. இந்த 4 நாள் வந்து பலவிதமான காணொளிகள், பலவிதமான கருத்துகள், ஒவ்வொரு கட்சியும் வந்து இந்த துயர சம்பவத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்க அவர்கள் செய்யும் ராஜதந்திரம். எல்லாத்துலேயும் வந்து மக்கள் தான் வந்து பலிகடை ஆகுறாங்க. நடிகனை நடிகனாக பார்க்காம அவனை தலைவனா பார்க்கறதுனால தான் வந்து பேர் ஆபத்துகள் இந்த நிலத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இது வந்து திராவிடத்தின் சூழ்ச்சி. திராவிடம் ஒன்று திரைக்கவர்ச்சியிலே இந்த மக்களை வச்சிருக்கு, இல்லைன்னா மது போதையிலே வச்சிருக்கு, இல்லைன்னா இலவசங்கிற போதையிலே வச்சிருக்கு இந்த திராவிடம். திராவிடம் இந்த நிலத்துல கால் ஊன்றதுல இருந்து இலவசங்கிற போதையிலே வச்சிருக்கு, திரை கவர்ச்சியிலே வச்சிருக்கு. அதனாலதான் எம்ஜிஆர்ல இருந்து இன்று வரை இந்த துயர சம்பவங்கள் தொடர்ந்து இந்த நிலத்துல நடந்துகிட்டே இருக்கு. இப்ப விஜய் வந்து மக்கள் சந்திப்புல வந்து கரூர்ல மட்டும்தான் இது நடந்துச்சான்னு கேட்டா, வேற எங்கேயுமே நடக்கலன்னு கேட்டா, எல்லா இடத்துலயும் நடந்தது. அங்கே மரணம் மட்டும்தான் ஏற்படலை, கரூர்ல மரணங்கள் ஏற்பட்டுச்சு. இந்த உண்மையை பொதுமக்களும் விஜய் ரசிகர்களும் இதை வந்து ஒத்துக்கொண்டுதான் ஆகணும். ஏன்னா வந்து அங்கே எல்லா இடத்துலையுமே வந்து தள்ளு முள்ளு, மயக்கம், மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறது, எல்லா சம்பவங்களும் நடந்தது. அங்கெல்லாம் பகல், கரூர்ல இரவு. உண்மையிலேயே நேரத்துக்கு இங்க வந்திருந்தா இந்த துயர சம்பவங்கள் உண்மையில நடந்திருக்காது. இதை முதல்ல புரியாம அவர் சதி பண்ணிட்டார், இவர் சதி பண்ணிட்டார். அரசியல்னா வந்து சதி வலைகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இவர்கள் எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டை. ஏன்னா வந்து இருக்கிற கட்சிகளும் திராவிடத்தை தூக்குது, புதிதாய் வர்றவரும் திராவிட தூக்கிட்டு வர்றாரு. அதனால அங்கே சதி வலைகள் இருக்கத்தான். இது தமிழர்கள் இல்லை, தமிழன் மட்டும்தான் அறத்தோட இருப்பான். அவன் தோக்குறான், வெற்றி பெறான், தோல்வி அடைகிறான், அதெல்லாம் ஒரு பொருட்டு இல்லை. நம்ம தோற்றாலும் அதுல ஒரு அறம் இருக்கணும், உயிர்மை நேயம் இருக்கணும். ஆனா இங்க எல்லாமே திராவிட கும்பல்களா இருக்கு. அப்ப அங்க சதி வலைகள் இருக்கத்தான் செய்யும். 2 மணிக்கு வரணும்னா 2 மணிக்கு வரணும். ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தாமதமா வரலாம். நீங்க 6 மணி நேரம் தாமதமா வந்தா அங்க மக்கள் கூட்டம் அதிகமாயிருச்சு. காலையில இருந்து உண்ண உணவு இல்லாம, குடிக்க தண்ணி இல்லாம நின்று நின்று சோர்வாகி அவன் இயல்பாவே ஒரு மயக்க நிலையிலேயே நின்னவனை அந்த கூட்ட நெரிசல் துயர சம்பவத்து வர்றதுக்கு உண்டான வழிவகைகளை அமைச்சு கொடுத்துருச்சு.
இனி வரும் காலங்கள்ல இது போல துயர சம்பவங்கள் நடக்காம இருக்க என்ன செய்யணும் அப்படின்னா, விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களை அரசியல் படுத்தணும். பொது இடங்கள்ல பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம எப்படி நடக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கணும் தன்னுடைய ரசிகர்களுக்கு. அதை விட்டுட்டு ஆளுங்கட்சியை குற்றம் சாட்டுறது, நீங்க ஒரு சதி வலைகள்ல இருந்து நம்ம எப்படி வந்து நம்மளை தற்காத்துக்கணும் அப்படிங்கிறதே நீங்கள் ஒரு பயிற்சி எடுக்கணும். சூழ்நிலையில எப்படி மக்களோட நம்ம நிக்கணுங்கிறதே நீங்கள் வந்து தனியா பயிற்சி எடுக்கணும் முதல்ல. அதுக்கு உங்களுடைய மனநிலையை வந்து தயார்படுத்தணும். நீங்கள் மட்டும் இல்ல, உங்களுக்கு கீழே இருக்க முதல் நிலை ரசிகர்கள் அவர்கள் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவர்கள் சொல்ல முடியாது. அவர்கள் தான் உங்களுக்கு முதல் நிலை ரசிகன். அவர்களே ரசிகர்கள் போலதான் என்ன நடந்துட்டு இருக்காங்க. அவர்கள் துயர சம்பவம் நடந்துருச்சு, எல்லாரும் காணாம போயிட்டீங்க. நீங்க அதிகாரத்தை பிடிக்க எப்படி ஆசைப்படுறீங்க? உங்கள் பின்னாடி எப்படி இத்தனை ஆயிரம் ரசிகர்கள் வந்து நிக்கிறாங்க, நம்புறாங்க? எவ்வளவுதான் இசை பாடினாலும் தீய சொற்களால வந்து திட்டுனாலும் அங்க வந்து நின்னது யாரு? உண்மையிலேயே வந்து மக்களும் அரசியல் விழிப்புணர்வு வேணும். இன்னும் அரசியல் விழிப்புணர்வு இல்லாதனாலதான் வந்து இன்னமும் நம்ம இலவசங்களுக்கு கையேந்திரோம். தேனை வந்து நாக்குல தான் ருசி பார்க்கணும், காதுல ருசி பார்க்க முடியாது. இன்னமும் நம்ம வந்து வார்த்தைகள் என்ற தேனை வந்து காதுல ருசி பார்க்கறதுனாலதான் நமக்கு வந்து ஏமாற்றங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு மக்களுக்கு. நன்றி.